கன்னடத்தில் வந்து ராட்சஸ்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்துட்டு இதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய முதல் பக்கம், சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம், எனக்கு முதல் பக்கம். என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முத முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஷோ போட்டாலோ எது போட்டாலோ மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பத்து பேர் தான் தெரிவாங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஆனால் எங்கேருந்து பார்க்கும்போது நூறு பேர் தெரியுறாங்க. ஓ ஓ பேசும்போது இருந்தது இருந்தது இது இப்போ இது இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சுங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லி தான் ஆகணும். இந்த மேடை வந்துட்டு ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாம், ஓகே. ஏன்னா ஐயோ ரொம்ப பேசி கொண்டாண்டா நான் இருக்கக்கூடாது இல்லை. ஆக்சுவலி எனக்கு சிங்கப்பூரில் ஒரு நண்பர் மூலியமாக வந்துட்டு நம்ம மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரிப்பாளர் வந்து ஃபோனில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஃபோனில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எனக்கு சினிமாவில் உள்ளே என்ட்ராகணும்னு நல்ல ஆசையாக இருக்குது. ஸோ ஒரு தயாரிப்பாளராக நான் உள்ளே வர போகிறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இயக்குனர் முருகதாஸ் சாரோட உதவி இயக்குனர்னு அப்படின்னா ஓகே, ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, இதுக்காக தான் இவ்வளோ நாள் போராடணும் அப்படின்னா. அடுத்த ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறார், அதில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாரு. ஐயோ போச்சுடா, இந்த சிங்கப்பூர்லேருந்து ப்ரொடியூசர் வர்றாங்க, உடனே நடிக்கணும்னு வேறு சொல்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் இருக்குது. சார் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறீங்களா அப்படின்னா, ஆ ஓகே அனுப்புகிறேன் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் டக் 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 டக்குன்னு வருது. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தானா பாடி பில்டு, அவருடைய உடம்பு இதெல்லாம் பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒருவேளை இவர் ஹீரோ நடிக்கணும்னு சொல்லுவாரோ, சரி எதுக்கு பேசி பார்ப்போம். மறுபடியும் பேசினேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவர், அஷ்ரஃப் என்னோட ஃபோட்டோ பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆ பார்த்தேன் சார். நான் வில்லனா நடிக்கணும் அப்படின்னா. அப்பா இதுதான் நானும் ஆசைப்பட்டேன், உங்களை வில்லனா தான் நடிக்க வைக்கணுங்கிறத வந்து உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீங்கள் தயாரிப்பாரா இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருப்பேன். அப்படி ஒரு பாடியோட அப்படி ஒரு ஃபிசிக்ஸோட இருந்த அவரை வந்து தமிழில் வந்துட்டு நம்ம வில்லனை வந்து அறிமுகப்படுத்துவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. சரத்குமார் ஒரு தடவை வந்து இந்த புலன் விசாரணை டைமில் வந்து அப்படி சட்டை கழட்டி நிற்பார். அப்போ வந்து எல்லாருமே அதை பற்றி பேசுனாங்க. சரத்குமார் வந்து என்ன பாடியில் ஒருத்தர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாங் டைம் ஆயிடுச்சு, அப்படி ஒரு வில்லன் என்றால அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில இடத்துல வந்திருக்கலாம், இருந்தாலும் கூட ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை வந்துட்டு அவர் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் அவர் வந்து சைடில் வந்துட்டு நம்ம இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மேனேஜரை வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு அப்போது அவருக்கும் எனக்குமான ஒரு சின்ன டீல் என்னென்னா, இவர் நடிப்பாரா, உடம்பு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்காரு, பட் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், சார் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமே அப்படின்னேன். உடனே அவர் ஓகே பண்ணலாமே அப்படின்னாரு. சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் டைமில் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் அவரை மீட் பண்ணுறேன். ஷார்ட் ஃபிலிமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் நல்லா லென்த்தாக டயலாக் நிறைய எழுதி இவரை வந்து இது பண்ணணும். ஆனாலும் எனக்கு ஒரு சேலஞ்சு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஷார்ட் ஃபிலிமில் வில்லனாக நடிக்கணும். வில்லனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஹீரோக்கு ஷார்ட் ஃபிலிம் இல்லாட்டினா நம்ம ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு லைன் சின்னதாக வச்சுருப்போம் பண்ணலாம். பட் இவருக்காகவே நான் ஒன்று பண்ணுறேன். அதில் வில்லன் வித்து ஒரு மறைமுகமான ஒரு ஹீரோ வந்தார். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆக்டர் எப்படி நடிப்பா அப்படியோ ஒன் டே ஷூட்டில் அது அவர் நடித்தார். அங்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவரு தான் என் படத்தினுடைய வில்லன் அப்படின்னு. பட் லேட்டராக தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சுது, அவர் ஷார்ட் ஃபிலிம் வந்து என்னை வச்சு எடுத்தார்ல, அவர் மைண்டுக்குள்ளார இவன் கரெக்டாக டைரக்ஷன் பண்ணுறானான்னு பார்ப்போம், அப்போ இவனை டைரக்டராக போடலான்னு. டெஸ்ட் நான் அவருக்கு வச்சிருக்கிறதா நினச்சா டெஸ்ட் அவர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறார், அசோக் உங்கள் ஷார்ட் ஃபிலிமை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சரி படம் பண்ணலாம், ஃப்யூச்சர் ஃபிலிமை வந்து பண்ணலாம், இப்போ ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்கன்னா. அந்த டைமில் தான் வந்துட்டு இந்த கதை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இதில் வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை நான் சொன்னேன். அவர் கேட்டார், அவருக்கு வந்து பவுண்டேடு கொடுத்தேன். வாங்கிட்டு போய் படிச்சுட்டு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், இது லேட்டே ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்துட்டு அந்த எப்போ என்ன கதை சொல்லி முடிச்சனோ, எப்போ அவர் பவுண்டட் வாங்கி படித்தாரோ இமீடியட்டாக வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகக்கூடிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ரொம்ப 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 thanks Maheswaran.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.